முசிறியில் டிட்டோ ஜாக் அமைப்பு சார்பாக சென்னையில் நடைபெறவுள்ள போராட்டத்தில் கலந்து கொள்ள தனியார் சொகுசு பஸ் காரில் சென்ற ஆசிரியர்களை போலீசார் நேற்று இரவு வழிமறித்து கைது செய்ததால் பரபரப்பு. கை குழந்தைகளுடன் பயணிகள் ஒரு மணி நேரம் பெரும் அவதி. தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு மற்றும் டிட்டோ ஜாக் சார்பாக சென்னையில் உள்ள டிபிஐ அலுவலகம் முன்பு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆசிரியர்கள் இன்று முற்றுகை போராட்டம் நடத்த உள்ளனர். இந்நிலையில் திருச்சி மாவட்டம் முசிறியில் இருந்து டிட்டோ ஜாக் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் நாகராஜ் மற்றும் காரில் சென்னை செல்ல முயன்ற நான்கு பெண் ஆசிரியர்கள் மற்றும் தனியார் சொகுசு பேருந்தில் சென்னை செல்ல முயன்ற இரண்டு பெண் ஆசிரியர்கள் உட்பட ஏழு பேரை போலீசார் அவர்கள் சென்ற வாகனங்களை வழிமறித்து கைது செய்தனர். பின்னர் ஆறு பெண் ஆசிரியர்களை சென்னை செல்லக்கூடாது என எச்சரித்து வீட்டிற்கு அனுப்பி வைத்தனர். இதில் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் நாகராஜ் வீட்டு காவலில் வைக்கப்பட்டார். இந்த சம்பவம் காரணமாக தனியார் சொகுசு பேருந்தை முசிறி துறையூர் பைபாஸ் சாலையில் சுமார் ஒரு மணி நேரம் நிறுத்தி வைத்திருந்தனர். இதனால் பயணிகள் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதில் கை குழந்தைகளை வைத்திருந்த பயணிகள் பெரும் அவதிக்குள்ளாயினர். இதன் காரணமாக அப்பகுதியே பரபரப்பாக காணப்பட்டது.